அன்பு நேயர்களே வணக்கம். இப்போ வருகின்ற ஏகாதேசி, இந்த ஏகாதேசி கார்த்திகை மாத தேய்பிறை ஏகாதேசி. அதுக்கு உற்பத்தி ஏகாதேசி அப்படின்னுட்டு ஒரு பெயர். அது மட்டும் இல்லை, இதுக்கு இன்னும் ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. இப்போ ஏகாதசி ஏகாதசின்னு சொல்கிறோமே, இந்த ஏகாதசிங்கிற விரதம் எப்போ ஆரம்பித்தது, எப்படி அதுக்கு பேர் வந்தது அப்படின்னா அதுக்கு காரணமே இந்த கார்த்திகை மாத தேய்பிறை ஏகாதசி தான். இந்த ஏகாதசியிலேருந்து தான் ஏகாதசி விரதமே ஆரம்பமாச்சு. அது என்ன கதை அப்படின்னு சொன்னால், இந்த யுகம் கிடையாது, முதல் யுகம் கிருதயுகம். அந்த கிருதயுகத்தில் முராசுரன் அப்படின்னுட்டு ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரன் எல்லா தேவர்களையும் ரொம்ப ரொம்ப துன்பப்படுத்தினான். அவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா நேராக படையெடுத்து சென்று அந்த சொர்க்கத்திலிருந்து அடித்து விரட்டிட்டான். தேவர்களெல்லாம் தன்னுடைய தலைவனாகி இந்திரனுடைய தலைமையிலே எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பாற்கடலுக்கு சென்று அங்கே பகவானை அவர்கள் சரணாகதி அடைந்தார்கள். இப்போ பாற்கடலுங்கிறது கூப்பாடு கேட்கும் இடம் அப்படி என்று சொல்வார்கள். இப்போ நம்ம கோயிலுக்கு போய் நம்முடைய குறைகளை சொல்வது போலவே தேவர்களுக்கும் குறை இருக்குது. நம்ம தேவர்கள்கிட்ட போய் கேட்குறோம், ஆனால் அவங்களுக்கே குறை இருக்குது. அவங்க பாற்கடலுக்கு சென்று பரந்தாமனிடம் தங்களுடைய குறைகளையெல்லாம் சொல்லுகின்றார்கள். அதனால் அந்த இடத்துக்கு கூப்பாடு கேட்கும் இடம், அந்த ஷீராப்தி அப்படின்னு சொல்லுவோம் பாற்கடல். அங்கே போய் அவர்கள் முராசுரன் ரொம்ப ரொம்ப தங்களை கஷ்டப்படுத்துறதா சொல்லி சொல்லி அழறாங்க. இப்போ பகவான் சரின்னுட்டு அவங்களுக்கு ஆறுதல் கூறிட்டு, சரி நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னுட்டு ஒரு போர்க்கோலம் பூண்டு அந்த முராசுரன் அவனிடத்துல போய் சண்டை போடுறார். அது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப காலம் அந்த சண்டை நடக்குது. இப்போது நீங்கள் நினைக்கலாம், ஏன்னா பெருமாளுக்கே அவ்வளோ காலம் ஆகுதான்னுட்டு. அப்படி கிடையாது கணக்கு. இப்போ தேவர்களின் குறையை வந்து ரொம்ப எளிதாக கூட அவனால் தீர்க்க முடியும். இருந்தாலும் கூட அப்படி சட்டன்னுட்டு குறையை தீர்த்துட்டா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக போயிடும். இப்போ நம்ம ஒரு பரீட்சை எழுதி வெற்றி பெற வேண்டும் அப்படி என்று சொன்னால் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய படித்து ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லாமல் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி அதை படித்து அந்த தேர்வை எழுதி வெற்றி பெற்றால்தான் அது வந்து ஆஹா இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன்னுட்டு அந்த பொறுப்பு நமக்கு தெரியும் இல்லையா? இல்லை நம்ம பரீட்சைக்கு சும்மா போனால் அப்புறம் ஒரு சர்டிஃபிகேட் வீட்டில் கொண்டாந்து கொடுத்துட்றாங்கன்னா அது சுவைக்குமா அந்த வெற்றி? அதே தான் தேவர்களுக்கும். இப்படி நீண்ட காலம் சண்டை நடந்த பொழுது பகவான் கொஞ்சம் அவனுக்கு விளையாட்டு காண்பிப்பதற்காக கொஞ்சம் ஓய்வெடுக்கிற மாதிரி பத்ரிகாசிரமத்தில் ஹேமவதி அப்படின்னுட்டு ஒரு குகையில் போயிட்டு அப்படி ஓய்வெடுக்க போகிறார். இங்கே ஒரு அது ஏன்னா இந்த ஏகாதசி தோற்றம் வர வேண்டும் இல்லையா? இப்போ இவன் பார்க்குறான், என்னடா பகவான் காணமே, நம்ம ஜெயிக்கலான்னா அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லா இடத்துலையும் தேடிட்டு கடைசியில் இந்த குகைக்கே வந்துடுறான். குகையில் பார்த்தா உள்ள பெருமாள் வந்து கண்ணை மூடி ஒரு யோக நித்திரையில் இருப்பதை பார்த்த உடனே, அடடா இதுதான் சமயம், இப்பயே இந்த பெருமாளை தீர்த்து கட்டணும்னுட்டு தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் எடுத்து பிரயோகம் செய்வதற்காக உள்ள நுழையிறான்.
அப்பொழுது விஷ்ணுவனுடைய தேகத்திலிருந்து 1000 கோடி சூரிய பிரகாச ஒளியாக ஒரு மங்களமான ஒரு பெண் வெளிப்படுகின்றாள். அவளை பார்த்தோம்னா பல்வேறு ஆயுதங்களுடன் அவள் இருக்கின்றாள். அவ நேரா ஓடி வந்து இந்த முராசுரனோடு பலத்த யுத்தம் செய்கின்றாள். பலவிதமான ஆயுதங்களை எடுத்து பிரயோகம் பண்ணி இந்த முராசுரனை அழித்து விடுகின்றாள். முராசுரன் கீழே விழுந்து மடிகின்றான். அப்பொழுது மகாவிஷ்ணு யோக நித்திரையிலிருந்து எழுந்துடுறார். எழுந்தவுடனே அந்த பெண் ஆயுதங்களை எல்லாம் போட்டுவிட்டு கைகூப்பி மகாலட்சுமியை வணங்குவதை பார்த்து ஒன்றுமே தெரியாத மாதிரி பெருமாள் கேட்கிறார், நீ யாரம்மான்னு கேட்கிறார். அப்போ பகவானுடைய தேகத்திலிருந்து தான் வெளிவந்ததையும் முராசுரனையும் போர் செய்து அழித்ததையும் அவள் சொல்ல பகவான் ரொம்ப சந்தோஷப்படுறார். சந்தோஷப்பட்டு அந்த பெண்ணுகிட்ட சொல்கிறார், இன்னைக்கு 11ஆம் நாள் திதி, 11ஆம் நாள் திதி, அதனால் இந்த திதிக்கு ஏகாதசின்னுட்டு பேர். இன்னைக்கு தோன்றி வெற்றி தந்ததினாலே உனக்கு ஏகாதசி அப்படின்னுட்டு பேர் அப்படிங்கிறார். ஏகம் என்றால் 1, தசம் என்றால் 10, 10 1 சேர்ந்தா 11, அதுதான் ஏகாதசி. இந்த ஏகாதசி நாளில் யாரெல்லாம் விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இதைவிட சிறந்த விரதமே கிடையாது. விரதங்களுக்கெல்லாம் தலையாய விரதம். அப்ப எல்லா விரதத்தினுடைய பலனும் இந்த ஒரே ஒரு விரதத்தின் மூலம் கிடைத்துவிடும். அது மட்டும் இல்லை, என்ன ஒரு விஷயம் சொல்றார், இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்படி ஒரு ஏகாதசிங்கிற பேர் காதலப்பட்டு அதனுடைய பெருமையை யாரெல்லாம் மகிமையை யாரெல்லாம் படிக்கின்றார்களோ கேட்கின்றார்களோ அவர்களுக்கும் எல்லா விதமான தோஷங்களும் மறைந்து நிம்மதியான நிலையான வாழ்வு கிடைக்கும் அப்படி என்று சொல்றார். அப்படி வாழ்வினுடைய முடிவிலே வாழ்வாங்கு வாழ்ந்து வாழ்வினுடைய முடிவிலே மோட்சமும் கிடைக்கும் என்று உறுதி அளிக்கிறார். ஏகாதசி மற்ற விரதங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரை விரதம் இருந்துட்டு சாயங்காலம் ஆனவுடனே நம்ம அந்த விரதத்தை முடிச்சிடலாம். ஆனால் ஏகாதசிக்கு அப்படி கிடையாது. ஏகாதசி அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு பட்னியாக இருக்கணும், எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்றதா இருந்தால் நான் டயபெட்டிக்கு, எனக்கு உடம்பு சரியில்லை, மருந்து மாத்திரை சாப்பிடணும்னா நீர் ஆகாரங்கள் அல்லது மென்மையான ஆகாரங்கள், உடைத்த அரிசின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கஞ்சியோ இல்லாட்டி போனால் உப்புமாவோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொஞ்சமாக சாப்பிடலாம். அடுத்த நாள் துவாதசி பாரணைங்கிறது ரொம்ப முக்கியம். அது வரைக்கும் என்ன பண்ணணும்னா விரதம் இருந்து பகவானுடைய சகஸ்ர நாமங்களையும் சொல்லி துளசி தளத்தினாலே அர்ஜிக்க வேண்டும். இப்போ குறைந்தபட்சம் விஷ்ணு சகஸ்ரநாமம் அதையாவது பாராயணம் பண்ணலாம். நிறைய ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் இருக்குது. குறைந்தபட்சம் ஒரு அற்புதமான ஆழ்வார் பாசுரம், திருமங்கை ஆழ்வார் பாசுரம் இருக்குது. அந்த திருமங்கை ஆழ்வார் பாசுரத்தை நம்ம, இது ஸ்ரீரங்கம் பாசுரம் இது. அவர் திருமங்கை ஆழ்வார் சொல்றாரு, ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்று அவர்க்கு இன்னருள் சுரந்து மாழை மான்மட நோக்கி உந்தோழி உம்பி எம்பி என்று ஒழுந்திலை உகந்து தோழன் நீ எனக்கு இங்கு ஒழி என்ற சொற்கள் வந்து அடியேன் மனத்து இருந்திட ஆழி வண்ண நின் அடி இணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. இது குகப்பெருமாளுக்கு ராமன் சொல்றது. ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்று அவர்க்கு இன்னருள் சுரந்து, எவ்வளவு ஏழையா இருந்தாலும் அந்த குகனை தூக்கி அணைத்து அவனை சொன்னானா, மாழை மான்மட நோக்கி உன் தோழி உம்பி எம்பி, இந்த சீதை உனக்கு தோழி, எம்பி உம்பி என்னுடைய தம்பி உனக்கு தம்பி அப்படின்னு சொல்லி நீ எனக்கு தோழன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த கருணையை நினைத்து உன்னுடைய அடியினிலே பணிந்தேன். ஆழிவண்ண கடல் போல நிறத்து வண்ணனே நின் அடி இணை அடைந்தேன், உன்னுடைய இரண்டு திருவடிகளையும் அடைந்தேன். அணிபொழில் திருவரங்கத் தம்மானே. அற்புதமான நிறைய சோலைகள் சூழ்ந்த அரங்கத்திலே இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளே, நான் வந்து உன்னுடைய திருவடியிலே இந்த ஏகாதசி அன்னைக்கு விழுந்தேன், எனக்கு இன்னருள் சுரக்க வேண்டும். குகப்பெருமாளுக்கு எப்படி நீ அருள் கொடுத்தாயோ அதே மாதிரி எனக்கும் அருள் கொடுக்க வேண்டும் என்கிற பாசுரத்தை நீங்கள் அன்றைக்கு பாராயணம் செய்யலாம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள், நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள், ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.